இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. தேங்க்ஸ்ப்பா. இப்போ மணி கரெக்டாக 9 மணி ஆயிடுச்சு. 9 மணி ஆக போயிட்டு, ஆமாம் ஆயிட்டு 9:05 ஆயிட்டு. இப்போ வேலைக்கு போனால் தான் ஒரு 9:30க்குள்ளே வேலைக்கு போனால் தான் எத்தனை மணிக்கு விடுவாங்க? 9:30க்கு வேலைக்கு போனால் ஒரு 3 மணி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். 3 மணிக்கு தான் வேலை முடிஞ்சு வீட்டுக்கே வருவோம். முன்னெல்லாம் இருக்கும்ப்பா வேலை. அது ஒரு வாரமாக திங்கக்கிழமை ஸ்டாண்டை எங்கேயாவது போட்டுருவேன். அது ஸ்டாண்டை நம்ம வந்து கவர் இல்லை, கவரோட ஸ்டாண்டில் வைக்க முடியாது. அதனால் ஸ்டாண்டும் வந்து போட்டுட்டு அவசரத்துக்கு கிளம்ப முடியாது. திடீர்னு வந்து இப்போ கூப்பிடுவாங்க வேலைக்கு. அதனால் கீழே வச்சேன், டக்குன்னு கீழே செல்லு விழுந்துருச்சு. பொருள் வர வர ஆடு மாடு கோழிலாம் வளர்க்க அவ்வளோ ஆசைப்பட்டேன். கடைசியில் பார்த்தா ஒரு ஆட்டுக்குட்டி செத்து போயிடுச்சு. அது ஒரே ஆட்டுக்குட்டி தான், பிள்ளை மாதிரி இருந்து வளர்த்தது செத்து போனோன்னா கஷ்டமே தாங்க முடியல. அதனால் ஒரு வாரம் வேலைக்கும் போகலை, எங்கேயுமே போகல, வீட்டிலே இருந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த கோழியை சாரி மாடை அவுத்து கட்டிட்டு அந்த தோட்டத்து வேலைக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
சோ வெளில போ, போ வெளில போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு கூப்பிட்டுட்டு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. என்னால் ஒரு வாரமாக லைவே போட முடியல. எப்போதும் எப்படினாலும் காலைல ஒரு லைவ், சாயந்தரம் ஒரு லைவ், 2 லைவ் ரெகுலராக நான் போடுவேன். வீடியோஸ் நிறைய போட்டுகிட்டே இருந்தேன். என்னால் இப்போ வந்து இந்த ஆட்டுக்குட்டி இறந்ததுனால சாப்பிடல. 4 நாளாக எனக்கு சாப்பாடு சுத்தமாக இல்லை, தூக்கம் இல்லை, நிம்மதியே இல்லை, அப்படி ஆயிடுச்சு. சரி இதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேயே இருந்தோம்னா அதையே நினச்சிக்கிட்டே இருப்போம். சரி வேலைக்கு நாள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி போய் பசங்களை காலையிலே ஸ்கூலில் விட்டுட்டு வந்து வேலைக்கு கிளம்பியாச்சு. தோட்டத்து வேலைக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைவ் பார்க்குறவங்களோ இப்போ பார்த்துட்ருக்கவங்களுக்கோ வந்து தோட்டத்து வேலைகள், இந்த விவசாய வேலைகள்லாம் பிடிக்குன்னா மறக்காமல் இந்த லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு லேடிஸுமே வந்து எல்லா விஷயத்துலையும் ஒவ்வொரு இதில் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து இந்த காட்டு கூப்பிட வந்துட்டாங்க, வேலைக்கு கூப்பிட வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து லேடிஸோட மனசை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஏதோ ஒரு வேலை, எந்த வேலை நினைக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வேலை பார்த்து நம்ம வந்து நம்மளும் வீட்டுக்கு வந்து சப்போர்ட்டாக தான் எப்போதுமே நினைப்பாங்க. நான் பார்த்த அளவில் அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி தான் நானும் இந்த வீட்டு வேலை, இந்த தோட்டத்து வேலைலாம் எனக்கு என்னன்னே தெரியாது. சரி அதில் ஒரு 200 ரூவா வருதா, நம்மளுக்கு ஏதாவது தேவைப்பட்ட பொருள் நம்ம பசங்களுக்கு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலைக்கே நானே போயிட்டுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஆள் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஃபோன் வேறு அடிச்சுட்டே இருக்குது. சாயந்தரம் லைவ்ல வந்து கண்டிப்பாக பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay bye friends. நான் எடுத்து வைக்கிற வரைக்கும் live. Okay bye bye bye.